யா மொட்டச்சி, நாங்க என்னத்தடி சோடி போட்டோம்? ம்? கிறுக்கச்சி மாதிரி பேசாட்டி. ம்? அறிவு கட்ட முண்டம், போய் உக்காரட்டி. அப்படி முன்னாடி இடம் இருந்துச்சுன்னு உக்காந்துட்டோம். என்னம்மா கதை பேசுற கதை, மனசுக்கு வந்ததெல்லாம் பேசுவா இவ. என்னத்த சொல்றது?
ஏக்கா, நீ அங்கே நின்றுக்கிட்டு கதை சொன்ன பாரு, என் வீட்டில் எல்லாருக்கும் என் மேலே பாசம்னு. இப்போதான் தெரியுது உன் மேலே உள்ள பாசம், மதிப்பு, மரியாதை. செவனோன்னு எல்லாருக்கிட்டையும் கெஞ்சாம வாக்கா, பின்னாடி போய் உக்காருவோம். ம்? நம்மளை வெளிநாட்டுக்கு கூட்டு போகிறதே பெரிய விஷயம் நினச்சிக்க. என்னட்டு சொல்கிறது? ஐயோ கடவுளை, எல்லாத்துக்கும் எல்லாரும் உன்னையதாக்கா ஏமாத்துறாங்க. என்னட்ட பண்ணுறது? சரி வா வா, கோவப்படாத வா. கேட்டு என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியலட்டு. ஓ, தொண்டையில் துக்கம் அடைக்கிட்டு துக்கம், பேச முடியல என்னால. அந்த குட்டி சொன்னால அந்த மாதிரி வா, போய் பின்னாடி உக்காருவோம்.